தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. எல்லா கோயில்களுக்கும் சுதர்சனத்திற்கு தனி சன்னதி உண்டா? எல்லா கோயிலும் சொல்ல முடியாதுங்க, ஒரு சில கோயில் இருக்குது. இன்றைக்கெல்லாம் பிரதிஷ்டை பண்ணிட்டு வராங்க. இங்கே தனி சன்னதி வந்து பார்த்தீங்கன்னா திருவரங்கம், ம மதுரைக்கு பக்கத்தால் இருக்கக்கூடிய திருமோகியூர் திருத்தலங்கள் ஸ்ரீ சுதர்சனருக்கு தனி சன்னதி உண்டுங்க. இவரை தரிசித்தாலே பாவங்கள் விலகி புண்ணியங்கள் அதிகரிக்கும். சக்கரத்தாழ்வார் அருங்கோண சக்கரத்தின் நடுவின் மூன்று நேத்திரங்களுடன் சிரசில் அக்னி கிரீடம் தாங்கி பதினாறு கரங்களும் பதினாறு திவ்ய உதங்களும் உடன் சேவை சாதிப்பாருங்க. அவரது திருவுருவத்தின் பின்னால் நரசிம்மர் இருப்பாருங்களாமா. ஒரு ச சட்கோண அருகோணம் சக்கரத்தின் மத்தியில் சக்கரத்தாழ்வாரும், பின்பக்கம் திரிகோண முக்கோணம் சக்கரத்தின் மத்தியில் யோக நரசிம்மரும் அல்லது இஜ்வாலா நரசிம்மரையும், திருமால் ஆகிய பெருமாளுக்கு வலதுபுற ச சன்னதியில் ஒரு சேரை வந்து நம்ம பார்த்துருப்போங்க. இந்த மாதிரி இறைவன்களை நம்ம சேவிக்கிறது நம்முடைய பாவங்களை விலக்கி கொடுக்குற அமைப்பாக இருக்குங்க. செய்து பயன்பெறுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.